Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வாரம் வ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வருது. அந்த நோன்புக்கு நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்களையெல்லாம் கூப்பிடுவோம். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்கறதுக்கு என்னென்ன வந்து நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இப்போ வந்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நீங்கள் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே விசேஷமான நாட்கள். இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு வருது. அதில் வந்து விரதம் இருந்து நம்ம மகாலட்சுமி வேண்டும் போது நம்ம கேட்குற வரம் மகாலட்சுமி தாயார் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஒரு அஞ்சு பெண்களுக்கு வந்து சுமங்கலி பெண்களுக்கு நம்ம வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. இப்போ நான் வந்து என்னென்ன வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்ஸ் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பழம் இதெல்லாமே வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்து கொஞ்சோண்டு பன்னீர் கலந்து அச்சதை வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பேக்கெட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டுட்டு இதை வந்து நம்ம பின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சிம்பிளாக நம்ம வந்து இந்த மாதிரி ஜிப் கவர் வாங்கி வச்சுட்டோன்னா இதுக்குள்ளே வந்து நம்ம வெத்தலை பாக்கு பாருங்கள், ரெண்டு ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், இதையெல்லாம் நம்ம வந்து உள்ளே போட்டுட்டு ரெண்டு பேங்கிள்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் கயிறு வந்து இந்த மாதிரி நீளமாக கிடைக்கும். இது வந்து ரெண்டாக தான் நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கணும். இதை வந்து ரெண்டாக இந்த மாதிரி நம்ம கழுத்துக்குள்ள முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி சுருட்டி எடுத்து நம்ம இந்த கவர்க்குள்ளே போட்டுக்கலாம். பூ வந்து மல்லிகைப்பூ கொஞ்சம் வாங்கி நம்ம கட் பண்ணி எடுத்து இதில் போட்டுடலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் கூட ஒரு பேக்கெட் இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம வாங்கின பண்ணின அச்சதை எடுத்து இதுக்குள்ளே ஒரு பேக்கெட் நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கண்ணாடி, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே விராலி மஞ்சள் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் என்னென்ன வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், வெத்தலை, வாக்கு, அச்சதை, மஞ்சள் குங்குமம், விராலி மஞ்சள், வளையல், மஞ்சள் கயிறு, எலுமிச்சம்பழம், ஒரு கண்ணாடி, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ரெண்டு பழம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பூ வாங்குறதுக்கு கடைக்கு போக முடியல. அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் துளசி இருந்தது, அதை உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். இது இப்படியே நம்ம வந்து ஒரு கவர்க்குள்ளே போட்டு நம்ம வந்து வரவங்களுக்கு கொடுக்கலாம். அது வந்து இந்த ஜிப் கவரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. சிம்பிளாக இது மாதிரி ஜிப் கவர் வாங்கி கூட நம்ம இதில் போட்டு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த ஜிப் கவரில் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிப் கவர் வாங்கிட்டீங்கன்னா பாருங்கள், இந்த பழம் கூட வச்செல்லாம் நான் பழம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் நான் வைக்கல. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே வச்சு இதை வந்து நம்ம வர சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நெக்ஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் கூட நம்ம வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், அச்சதை எல்லாமே வச்சுருக்கு. பாருங்கள், மஞ்சக்கயிறு, கண்ணாடி இதெல்லாமே வச்சுருக்குது. ப்ளவுஸ் பிட் வந்து அவசியமாக கொடுக்கணுங்கிறது இல்லை. வசதி இருக்கிறவங்க ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுங்க. இல்லைன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் பிட் இல்லாமல் கூட வெத்தலை பாக்கு, பேங்கிள்ஸ் கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வந்து வீட்டில் வந்து ஏதாச்சும் கிச்சனில் கூட ஏதாச்சும் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு கிடைக்கிது. அதில் கூட நம்ம இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தை போட்டு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பேக்கு கூட நமக்கு கிடைக்குது. இது கூட இருபது ரூபா தான், ரொம்ப விலையெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்ம போட்டு கொடுத்தான்னா இதை நம்ம போட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பேக்கில் கூட போட்டு நம்ம கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் சைடு இந்த மாதிரி பழம், எலுமிச்சம்பழமெல்லாம் வச்சு கொடுக்குற பழக்கம் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் போ போட்டு சீப்பு அதெல்லாமே நம்ம வந்து அந்த பாக்ஸுகளை வந்து போட்டு கொடுக்கலாம். ப்ளவுஸ் பிட்டு கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வர சுமங்கலி பெண்களுக்கு வச்சு கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.